இப்போ ஜப்பானிலிருந்து கொண்டு வரப்பட்ட காலத்தில் இருந்த வாகனங்கள் வந்து ஓரளவு உறுதியான பாதுகாப்பான வாகனங்கள் என்று சொல்லப்படுகின்றது. இது இந்தியாவிலிருந்து வர கொண்டு வரக்கூடிய வாகனங்கள். எனவே இந்த வாகனங்களிலிருந்து அதிகமான வரி லாபம் இருந்தாலும் கூடுதலான உயிரிழப்புகள் இருக்கின்றது. வீதி விபத்துக்கள் அல்லது ரோடு ஆக்சிடென்ட் என்று சொல்லக்கூடியது வந்து எங்களோட நாட்டை பொறுத்தவரையில் நான் நினைக்கிறேன் அது ஒரு சமூக பிரச்சனை. குறிப்பாக நமக்கு தெரியும் எமது நாட்டில் வறுமை, தொழில் வேலையின்மை, அதே போன்று தற்கொலை, யுத்தம் போன்றதை போலவே வீதி விபத்துக்களும் ஒரு சமூக பிரச்சனை என்று கூறலாம். வெறுமனே இதை ஒரு தொழில்நுட்ப ரீதியான அல்லது அது டெக்னிக்கல் ஒரு ப்ராப்ளம் என்று சொல்ல முடியாது. காரணம் என்னென்றால் நீங்கள் சொன்னதை போல போலீஸ் புள்ளி விவரங்களுக்கு ஏற்ற முறையில் கடந்த இருபது முப்பது வருடங்களை நீங்கள் ஆராய்ந்து பார்த்தா நமக்கு தெரியும், சாதாரணமாக ஒரு வருடத்துக்கு ரெண்டாயிரத்து ஐநூறுக்கும் மூவாயிரத்துக்கும் இடைப்பட்டவர்கள் வீதி விபத்துக்களால் மரணிக்கின்றார்கள். அதே போன்று நமக்கு தெரியும் ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் வீதி விபத்துக்கள் நமது நாட்டில் நடைபெறுகின்றது. அவற்றில் அதிகமானவர்கள் அதாவது நீண்ட கால அதாவது டிசேபிள் அல்லது ஆபத்தான நோயாளிகளாக இருக்கின்றார்கள்.
ஊனமுற்றவர்களாக
முக்கியமாக சொல்லப்பட வேண்டிய ஒரு விடயம்தான், ஒரு நாளைக்கு ஆறு அல்லது எட்டு பேர் அளவிலானவர்கள் மரணிக்கின்றார்கள். எனவே நமது நாட்டை எடுத்து பார்க்கும்போது நமக்கு தெரியும், குறிப்பாக யுத்தத்தை போலவே, யுத்தத்தை விட அதிகமான அளவு அல்லது நாட்டில் தற்கொலையைப் போலவே இந்த வீதி விபத்துக்களால் மரணிக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகம். மயூரன், இதில் முக்கியமான விடயம் என்னென்றால், நீங்கள் சொன்னது போல் சமூகவியல் அடிப்படையில் பார்க்கும்போது இங்கே மரணிக்கக்கூடியவர்களில் கணிசமானவர்கள் இளைஞர்கள். குறிப்பாக நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு, ஊழிய படைக்கு நேரடியாக பங்களிப்பு செய்யக்கூடியவர்கள். அதாவது இந்த வீதி விபத்துக்களில் கணிசமானவை வந்து நாங்கள் குறிப்பாக பஸ் விபத்துக்களை பற்றி பேசுவோம். அதே போன்று நமக்கு தெரியும் மோட்டார் சைக்கிள், முச்சக்கர வண்டி போன்றவை தான் அதிகமாக வீதி விபத்துக்களுக்கு ஆளாகின்றது.
மோட்டார் சைக்கிள்.
எனவே இந்த வீதி விபத்துக்களில் ஆளாகக்கூடியவர்களில் கணிசமானவர்கள் இளைஞர்கள். அப்போ அந்த இளைஞர்கள் இளை இழந்தால் நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு என்ன ஏற்படும் என்று நமக்கு தெரியும். அதே போன்று அந்த வீதி விபத்துக்களுக்கு ஆளாகியவர்களுக்கு அரசாங்கம், அரசாங்க வைத்தியசாலைகள், குறிப்பாக எலும்பு சிகிச்சை சம்பந்தப்பட்ட பிரிவுகள் இல்லை, சத்திர சிகிச்சை சம்பந்தப்பட்ட பிரிவுகளிலே அதிகமான காலங்கள் சிகிச்சை செய்வதன் காரணமாக அரசாங்கத்துக்கு பல அதிகமான செலவுகள் ஏற்படும். மற்றும் இன்னும் சொல்கிறாங்க, உலக வங்கி புள்ளிவிவரத்தின்படி வீதி விபத்தில் மரணிக்கக்கூடியவர்களில் எழுபது வீதமானவர்கள் வந்து வறுமை கோட்டுக்கு உட்பட்டவர்கள். குறிப்பாக நமக்கு தெரியும், நமக்கு ஒரு காலத்தில் இலங்கைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது கால பகுதியில் தான், எழுபது காலத்தின் இறுதி பகுதியில் தான் ஜப்பானிலிருந்து வாகனங்கள் கொண்டு வரப்பட்டது. அப்போ ஜப்பானிலிருந்து கொண்டு வரப்பட்ட காலத்தில் இருந்த வாகனங்கள் வந்து ஓரளவு உறுதியான பாதுகாப்பான வாகனங்கள் என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக நமக்கு தெரியும், மோட்டார் சைக்கிள்கள் கூட அந்த காலத்தில் வந்த பைசிக்களால் விபத்துகள் ஏற்பட்டாலும் மரணங்கள் நிகழ்ந்தது குறைவுன்னு சொல்கிறார்கள்.
ஆனால் இப்போது அப்படியல்ல. இதுக்கு எங்களுக்கு நேரடியாக சொல்ல முடியும் என்று தெரியாது. அதாவது இந்தியாவிலிருந்து வர கொண்டு வரக்கூடிய வாகனங்கள், குறிப்பாக மோட்டார் சைக்கிள், இந்த டிமோ பட்டான்னு சொல்லக்கூடிய வாகனங்கள், சில பஸ்கள், இது இவை வந்து சக்தி வாய்ந்த வலிமையான வாகனங்களா என்று சில அரசியல்வாதிகள் போலவே சில சமூகவியலாளர்களும் கேள்வி கேட்கின்றார்கள். எனவே இந்த வாகனங்களிலிருந்து அதிகமான வரி லாபம் இருந்தாலும் மற்ற பகுதிகளை பார்க்கும்போது கூடுதலான உயிரிழப்புகள் இருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அரசாங்கத்துக்கு கூடுதலாக புதிய வாகனங்களிலிருந்து வரி கிடைத்தாலும் மற்றபடியாக நமது நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய எதிர்கால நன்மைகள் நாம் இழந்து கொண்டு போகின்றோம். எனவே அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இது எங்களுடைய நாட்டுக்கு எதிரான ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனைன்னு சொல்லலாம். குறிப்பாக நான் நினைக்கின்றேன், இந்த இக்கட்டான நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டவர்கள், இப்போ நாங்கள் முதல்லையும் பார்த்தோம், இப்போ இருபது வருட இருபது வருடங்களுக்கு முதல்ல நீ ஞாபகம் இருக்கும், யாங்கல் மோதிர என்ற இடத்துல ஒரு பஸ் மோதி நாற்பது பேர் மரணித்து கிட்டத்தட்ட தான் அந்த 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 ச அந்த வீக், அதாவது இப்படி ஒன்று நடந்ததுன்னு சொல்லி.
ரயில் இருபது வருடம்
அதே போன்று ஒவ்வொரு நாட்களிலும் இது நடந்து கொண்டே இருக்கும். எனவே இந்த விபத்துக்கள் என்பது வெறுமனே நமது நாட்டை பொறுத்தவரையில் அவ அவை ஏற்பதற்கு பின்னால் நாம் அதை பற்றி பேசுகின்றோம், கலந்துரையாடுகின்றோம், வாத பிரதிவாதங்களை ஏற்படுத்துகின்றோம். ஆனால் ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்கு பின்னால் அது மறந்து போய்த்து விடும். திரும்ப ஒரு விடயம் ஏற்பட்டால் தான் நாம் அதை பற்றி பேசுவோம்.
மீண்டும் அதை பற்றி பேசு பொருளாகும்.
ஓ எனவே தான் உண்மையிலே இதில் நீண்ட அடிப்படையில் நாங்கள் இதை எடுத்து பார்க்கும்போது நமக்கு தெரியும், இதில் இதுக்கு பின்னால் பொருளாதார, சமூக, அரசியல் ரீதியான பல காரணிகள் இருக்கின்றது.